வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இந்த பயிற்சி பார்த்தீங்கன்னா, அதாவது டென்ஷன் ஹெட்டேக்கு முக்கியமான ஒரு அஞ்சு பயிற்சிகள் பார்க்கலாம். முக்கியமா அந்த டென்ஷன் ஏற்படுவதனால உடம்புல வந்து நம்மளுக்கு தான் பாதிப்புகள் வந்து அதிகமாக வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கின்றோம். இதுல உங்களுக்கு பிபியும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை, உங்களுடைய மூளை பகுதியும் பாதிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம இதுல பார்க்கலாம். இப்போ அதாவது பிபி ரைஸ் ஆயிடுச்சுன்னா நம்மளுடைய உடம்புல இருக்கின்ற உறுப்புகளும் ஒரு சில உறுப்புகள் பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அதனால முடிஞ்ச அளவுக்கு அந்த டென்ஷன் இல்லாம இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல நம்ம டென்ஷனா இருக்கும் பொழுது நம்ம செய்யக்கூடிய அந்த வேலைகள் என்பது சில வேலைகள் வந்து முழுமை அடையுமா என்பது கேள்விக்குண்டான ஒரு விஷயம்தான். அது போல நேரங்கள்ல நம்மளுடைய வேலைகளை சற்று தவிர்ப்பது, அதாவது முக்கியமான வேலைகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. உங்களுக்கு டென்ஷன் அதிகமா இருக்கிற நேரத்துல எது மேல மூச்சு காத்தை வந்து நல்லா இழுத்து வெளியே விடும் பொழுது உங்களுடைய சுவாசத்தை கவனிக்கும் பொழுது ஒரு அஞ்சு நிமிஷம் செய்யும் பொழுது உங்களுடைய அந்த ஸ்ட்ரெஸ் வந்து குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ அதற்குண்டான பயிற்சிகளை நம்ம பார்க்கலாம். அதாவது நீங்க வஜ்ராசனத்துல இருந்தாலும் சரி, இல்ல சுகாசன அர்த்தபத்மாசனத்துல இருந்தாலும் சரி, இல்ல நாற்காலியில அமர்ந்து கொண்டு செய்தாலும் தவறு என்பது கிடையாது. உங்களுடைய முதுகு பகுதி என்பது நேரா இருக்கட்டும். நம்ம இப்போ வஜ்ராசனத்துல அமர்ந்து கொண்டு இருக்கோம். இது வந்து இந்த மூச்சு பயிற்சி செய்வதனால உங்களுக்கு வந்து டென்ஷனுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். அதே போல நம்மளுடைய உடல் வந்து ஓய்வான ஒரு நிலையில இருக்குன்னு பார்க்கலாம். நம்மளுடைய சிந்தனை ஒருநிலைப்படுத்தக்கூடிய மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய நுரையீரலுக்கும் ரொம்ப நல்லது, இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது, நம்மளுடைய மூளை பகுதிக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். பிபி வந்து குறையும். இப்ப நம்ம பயிற்சியை பார்க்கலாம். எதுவும் இல்லை, இதுல சிம்பிளா தான் நம்ம செய்யறோம். இந்த முத்ரா நம்ம பயன்படுத்திக்கலாம். அதாவது நாசிகா முத்ரா இல்ல பிரிகி முத்ரான்னு சொல்லுவோம். இது இந்த பக்கம் இருக்கிறது வந்து ஆண் தத்துவம், இது பெண் தத்துவம். இது வந்து சூடு, இது வந்து குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு நிலை. இது சூரியக்கலை, இது சந்திரக்கலை. இப்ப மூச்சு காத்து நம்ம மெதுவா உள்ள இழுக்கிறோம். எந்த பக்கம் மூச்சு காத்து இழுக்கப்படுகிறதோ அதே பக்கம் மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகின்றோம். இது எளிமையா பேசிக்கா செய்யக்கூடிய ஒரு பயிற்சி தான். இப்ப மூச்சு காத்தை நம்ம உள்ள நிறுத்தலாமா? ஆரம்ப காலகட்டத்துல நம்ம இப்பதான் மூச்சு பயிற்சி என்பது செய்ய ஆரம்பிக்கின்றோம். அதனால மூச்சு காத்து உள்ள நிறுத்த வேண்டாம். இப்ப மூச்சு காத்து நம்ம உள்ள இழுக்கிறோம்னா, இப்ப உதாரணத்துக்கு நம்ம ஒரு எண்ணிக்கை மூச்சு காத்து உள்ள இழுக்கிறோம் அப்படின்னா, மூச்சு காத்து வெளியில விடும் பொழுது இரண்டு எண்ணிக்கைகளாக மெதுவா வெளியில வரணும். இப்ப மூச்சு காத்து இழுத்துட்டு, இப்ப உதாரணத்துக்கு இப்படி இழுத்துட்டு இப்படிலாம் மூச்சு காத்து வெளியில வர வேண்டாம். மூச்சு காத்து இழுத்தீங்கன்னா உங்களால எந்த அளவுக்கு மூச்சு காத்து இழுக்க முடியுமோ மெதுவா செய்யுங்க, அர்ஜென்ட் பட வேண்டாம். மெதுவா மூச்சு காத்து இழுத்து மெதுவா மூச்சு காத்து வெளியில வ வரணும். மூச்சு காத்து வெளியில வரும் பொழுது இன்னும் மெதுவா வெளியில வரணும், அவ்வளவுதான். இப்போ உதாரணத்துக்கு நம்ம இந்த பக்கம் இருக்கிற தூரத்தை அடைக்கிறோம். இப்போ க்ளோஸ் பண்ணும் பொழுது இப்படி அழுத்தக்கூடாது, மெதுவா வைங்க கையை, போதும். இந்த விரலை மெதுவா வைக்கணும். இப்போ இந்த தூரத்திற்கு இந்த விரல் பயன்படுத்த வேண்டும், இந்த தூரத்திற்கு இந்த விரல் பயன்படுத்த வேண்டும். இப்போ இந்த பக்கம் க்ளோஸ் பண்ணிட்டு உங்களுடைய ரைட் ஹேண்ட் சைடு மூச்சு காத்து உள்ள இழுக்கப்படுகிறது. மெதுவா மூச்சு காத்து உள்ள இழுக்கிறோம். மூச்சு காத்து இழுக்கும் பொழுது உங்களுடைய கவனத்தை மூச்சுல கொண்டு வாங்க. மூச்சு காத்து எவ்வாறு செயல்படுகிறது. மூச்சு காத்து இழுக்கிறோம், உள்ள நிறுத்த வேண்டாம். மூச்சு காத்து மெதுவா வெளியில வரட்டும். திருப்பி மூச்சு காத்து இழுக்கிறோம், இப்போ மெதுவா வெளியில வருது. இப்போ மூச்சு காத்து இழுக்கிறோம், இப்போ மெதுவா வெளியில வருது. இப்போ இந்த சைடு செய்யறோம். இது ஒரு ஆரம்ப காலகட்டத்துல ஒரு அஞ்சு எண்ணிக்கை செய்யலாம். அதன் பிறகு நாட்கள் ஆக ஆக உங்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகப்படுத்தலாம். இதுல உங்களுடைய தலைவலிக்கும் மிக சிறந்த ஒரு பயிற்சியா நம்ம இதுல பார்க்கலாம். ரத்த ஓட்டம் என்பது சீராக்கப்படுகிறது. இதுல இரண்டாவது பயிற்சி நம்ம பார்க்கும் பொழுது எதுவும் இல்லை, உங்களுடைய விரல் ஸ்தானம். இப்போ உங்களுடைய கைகள் இது போல க்ளோஸ் பண்ணும் பொழுது இந்த இடத்துல இந்த மேடான பகுதி இருக்கும். இந்த இடத்துல ஒரு அழுத்தம் கொடுக்கலாம். அதாவது இந்த ஸ்தானம், இதுல இப்படி அழுத்தம் கொடுக்கும் பொழுது உங்களுடைய அந்த தலைவலி என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலையா பார்க்கலாம். இதுல ஒரு அரை நிமிஷம் செய்யலாம், தப்பு இல்லை. Clock wise anti clock wise அழுத்தம் கொடுக்கலாம். அதே போல இந்த விரல்ல இரண்டு விரல்களையும் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நீங்க அழுத்தம் கொடுத்தீங்கனாலே போதும். இப்ப நம்ம சொல்லித்தர பயிற்சியில உங்களுக்கு எது ஈஸியா இருக்கோ தாராளமா செய்யலாம். இப்போ இந்த புள்ளி என்பது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வலி நிவாரண புள்ளியா பார்க்கலாம். அதாவது உடம்புல தோணுகின்ற, அதாவது நம்மளுடைய உடம்புல ஏற்படுகின்ற அனைத்து வலிகளுக்கும் மிக சிறந்த ஒரு புள்ளியா பார்க்கலாம். உங்களுக்கு எப்பெல்லாம் வலி வருதோ அப்போ ஜஸ்ட் இந்த ப்ரெஷரை நீங்க கொடுத்தீங்கனாலே போதும், நம்மளுடைய முதுவலி, இடுப்பு வலி, அதே போல தலைவலி, இது போல பாடியில எந்த பெயின் இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய முக்கியமான ஒரு வலி நிவாரண புள்ளி. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய விரல்களை இப்படி கொண்டு வந்து இது போல ஒரு அழுத்தம் கொடுக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் போதும். ரத்த ஓட்டம் சீராக்கப்படுகிறது. அதே போல இந்த இடத்துல ஒரு ஒரு நிமிஷம். அதே போல இந்த இடத்துல உங்களுடைய கெட்ட விரல் ஸ்தானம், ஆரம்ப ஸ்தானம், இந்த இடத்துல ஒரு அழுத்தம் கொடுக்கலாம். இதுல ஒரு அரை நிமிஷம் நம்ம அழுத்தம் கொடுக்கலாம். இது வந்து உங்களுடைய மூளைக்கு சொந்தமான இடம் பார்க்கலாம். அதாவது நம்ம தலைக்கு சொந்தமான ஒரு இடம். இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கும் பொழுது உங்களுடைய ரத்த ஓட்டம் என்பது சீராக்கப்படுகிறது. அதே போல நம்மளுடைய தலைவலிக்கு மிக சிறந்த ஒரு அழுத்தமா இதுல பார்க்கலாம். இந்த விரல்ல அழுத்தம் கொடுக்கும் பொழுது இந்த விரலையும் அழுத்தம் கொடுக்கணும். இந்த இடம், இந்த இடம். நீங்க இதுல அப்ளை பண்ணும் பொழுது தேங்காய் எண்ணெய் கொஞ்சோண்டு லைட்டா அப்ளை பண்ணிட்டு அப்ளை பண்ணலாம், தப்பு இல்லை. உங்களால இப்படி பண்ண முடியலன்னா ஜஸ்ட் இப்படி ஒரு அழுத்தம் கொடுக்கலாம். இப்ப நம்ம இதை பார்த்த ஒரு இந்த அஞ்சு பயிற்சிகள் தாராளமா செய்யலாம். இதுல உங்களுக்கு எது ஈஸியா இருக்கோ, இடத்திற்கு தகுந்தாற்போல் உங்களுக்கு எது சுலபமா இருக்கோ தாராளமா செய்யலாம். இது அனைத்து பயிற்சிகளும் மிக முக்கியமான பயிற்சிகள் தான். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும். நன்றி, வணக்கம்.